தமிழ்நாட்டிலே இன்றைக்கு பலரும் மாநாடு நடத்தினால் சாதி உணர்வை தூண்டி, வெறியை தூண்டி, ஏதேனும் ஒரு சாதிக்கு எதிரான வெறுப்பை விதைத்து அல்லது ஒரு அரசியல் இயக்கத்தின் மீது வெறுப்பை விதைத்து, திருமாவளவனால் தான் இது நடக்கிறது, Thirumavalavan அந்த பிறகுதான் இந்த சாதிக்காரர்கள் எல்லாம் திமிர் பிடித்து ஆட்டம் போடுகிறார்கள், நம்முடைய சாதியை நாம் காப்பாற்ற வேண்டும், நம்முடைய மக்களை காப்பாற்ற வேண்டும், நம்முடைய பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டும் என்று சாதி வெறியை ஊட்டிவிட்டு வெறுப்பு அரசியலை திணித்து அப்படித்தான் மக்களை திரட்டுகிறார்கள். ஜனநாயகத்தை சொல்லி மக்களை திரட்டிய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. எந்த சாதிக்கு எதிரான வெறுப்பையும் விதைக்கவில்லை, எந்த சாதி கட்சியை எதிர்த்தும் நாம் பேசவில்லை, எந்த சாதி கட்சி தலைவரையும் நான் எந்த மேடையிலும் அவர்களின் பெயர்களை உச்சரித்ததில்லை. ஜனநாயகம் காப்போம், தேசம் காப்போம், சனாதனத்தை வீழ்த்துவோம் என்று சொல்லி திரட்டப்பட்ட கூட்டம்தான் இந்திய அரசியல் அரங்கில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய மாநாடு வெல்லும் ஜனநாயக மாநாடு. ஆகவே நாம் கௌதம புத்தரின் சிந்தனை வழியில் மகாத்மா ஜோதிபா பூலே, சாவித்திரிபாய் பூலே ஆகியோரின் சிந்தனை வழியில், புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் ஆகியோரின் சிந்தனை வழியில் இன்றைக்கு மக்களை அமைப்பாக்கி வருகிறோம், அணிதிரட்டி வருகிறோம். ஆகவே இந்த கருத்தியல் யுத்தத்திலே ஒரு புறம் சனாதனம் நிற்கிறது அல்லது பாசிசம் இருக்கிறது, இன்னொரு புறம் ஜனநாயகம் நிற்கிறது. உலகம் முழுவதும் ஜனநாயகத்தின் பகை பாசிசம் என்றுதான் அறியப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் ஜனநாயகத்தின் பகை சனாதனம் என்று அறியப்பட்டிருக்கிறது. ஆகவே சனாதனம் என்பதும் பாசிசம் என்பதும் வேறு வேறல்ல. பாசிசம் என்பது முசோலினி உயர்த்தி பிடித்த கோட்பாடு. பல பேர் ஹிட்லர் பெயரை சொல்லுவார்கள். ஹிட்லருடைய கோட்பாட்டை நாசிசம் என்றுதான் சொல்லுவார்கள். ரெண்டும் கிட்டத்தட்ட ஒன்றுதான். முசோலினியும் ஹிட்லரும் சமகாலத்து தலைவர்கள். மாற்று கருத்தை யாரும் சொல்லக்கூடாது, எதிர்கருத்தை யாரும் பேசக்கூடாது. அதுதான் பாசிசம். நான் சொல்றேன் நீ செய், ஏன் எதுக்குன்னா கேட்கக்கூடாது, எதிர்த்துலாம் கருத்து பேசக்கூடாது. இந்த ஆதிக்க போக்கு இருக்கிறதே அதற்கு பேர் தான் பாசிசம் என்று பொருள். பெரும்பான்மையினர் தான் ஆள வேண்டும், சிறுபான்மையினர் ஆளுவோருக்கு கட்டுப்பட்டு அடிமைகளாக கிடக்க வேண்டும், உழல வேண்டும். இந்த பெரும்பான்மைவாதம் என்பதுவும் பாசிசம் தான், அதுவும் பாசிசம் தான்.
ஆண் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், அவனுக்கு இங்கே அனைத்து சுதந்திரமும் இருக்கிறது. பெண் அப்பாவுக்கு தெரியாமல் எதையும் முடிவெடுக்கக்கூடாது, கணவனுக்கு தெரியாமல் எதையும் செய்யக்கூடாது, மகனிடம் சொல்லாமல் கூட வெளியே போகக்கூடாது, பேரனுக்கு தெரியாமல் வயது முதிர்ந்த ஒரு பெண்மணி குடும்பத்தில் கூட எதையும் செய்ய முடியாது என்கிற அளவுக்கு பெண்களின் சுதந்திரம் முற்றாக பறிக்கப்பட்ட இந்த சமூகம் இருக்கிறதே, இது ஒரு பாசிச சமூகம். இதுதான் பாசிசம். ஆகவே ஜனநாயகம் என்பது என்ன? அதைத்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையாக ஒரு கோட்பாடாக வடித்து தந்திருக்கிறார். ஜனநாயகம் என்பது அதிகமான வாக்குகளை பெற்றவன் வெற்றி பெற்றான் என்று சொல்வது மட்டுமல்ல, அதிக எண்ணிக்கை உள்ளவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்று சொல்லுவது மட்டுமே, பெரும்பான்மை மட்டுமே ஜனநாயகம் அல்ல. ஜனநாயகம் என்பது சிறுபான்மையினரின் பாதுகாப்பிலே இருக்கிறது. ஜனநாயகம் என்பது நலிவடைந்த பிரிவினரின் சுதந்திரத்திலே இருக்கிறது. ஜனநாயகம் என்பது மாற்று கருத்தை எதிர்கருத்தை அனுமதிப்பதிலே இருக்கிறது. ஜனநாயகம் என்பது சகோதரத்துவத்தில் இருக்கிறது. ஜனநாயகம் என்பது சமத்துவத்தில் இருக்கிறது. ஆகவே ஜனநாயகம் என்றால் அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையில் சொல்லப்படுகிற நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்கிற இந்த நான்கு கோட்பாடுகளும் தான் ஜனநாயகத்தின் உள்ளடக்கம். ஜனநாயகம்னா என்ன? கண்ணை மூடி நீங்க சொல்லலாம். நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், இவைதான் ஜனநாயகம். எலெக்ஷன்ல ஒருத்தன் ஜெயிக்கிறது மட்டும், அதிக வாக்குகளை பெறுவது மட்டும், அந்த எண்ணிக்கை பெரும்பான்மை என்பது மட்டுமே ஜனநாயகம் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதுவல்ல. எவ்வளவு எளிய மனிதனாக இருந்தாலும், படிக்காதவராக இருந்தாலும், இளம் வயதை சார்ந்த குழந்தையாக இருந்தாலும், அல்லது சமூகத்திலே பொருளாதாரத்தில் மிக தாழ்ந்த நிலையிலே இருந்தாலும் அவனுடைய உணர்வுகளை மதிக்க வேண்டும், அவன் கருத்தை அனுமதிக்க வேண்டும். மாற்றாரின் உணர்வுகளை மதிப்பதும் கருத்தை அனுமதிப்பதும் தான் ஜனநாயகம். அப்படிப்பட்ட ஜனநாயகத்திற்கு இந்த மண்ணில் ஆபத்து இருக்கிறது. எப்படி ஆபத்து இருக்கிறது? சனாதனத்தின் மூலம் ஆபத்து இருக்கிறது. சனாதனம் எங்கே இருக்கிறது? அது சனாதனத்தை கடைபிடிக்கிறவர்களுக்கு தெரியாது, அதனால் பாதிக்கப்படுகிறவர்களுக்குத்தான் தெரியும். தனி வாழிடத்திலே அக்ரஹாரத்தில் இருப்பவனுக்கு தெரியாது, சேரியிலே இருப்பவனுக்குத்தான் தெரியும். கவிஞர் இன்குலாப் ஒரு முறை கவிதை எழுதினார், பார்ப்பனியத்தின் கொடுமையை அறிந்து கொள்ள நீ பறையனாய் வாழ்ந்து பார் என்று சொன்னார்.
பார்ப்பனராகவே இருந்து கொண்டு பார்ப்பனியத்தை புரிந்து கொள்ள முடியாது. சாதியவாதியாகவே இருந்து கொண்டு சிந்தித்தால் சாதியத்தின் கொடூரத்தை புரிந்து கொள்ள முடியாது. சனாதன சங்கியாகவே இருந்து கொண்டு சிந்தித்தால் மனு தர்மத்தின் கொடூரத்தை, குரூரத்தை புரிந்து கொள்ள முடியாது. பெரும்பான்மை சாதி என்கிற அகங்காரத்தோடு இருந்து கொண்டே முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் படுகிற மன அழுத்தத்தை, மன உளைச்சலை, பாதுகாப்பற்ற அந்த நிலையை உணர முடியாது. அதனால்தான் வள்ளலார் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று வாடிய பயிராக மாறுகிறார். அப்படி இல்லைன்னா அந்த பயிர் எப்படி வாடுகிறது என்பதை ஒருவனால் உணர முடியாது. நீ ஒரு ஆட்டுக்குட்டியை பார்த்தா அதை பிரியாணி போடலாமான்னு நினைக்கிற, ஒரு கோழி குஞ்சை பார்த்தா அது நல்லா நசுக்கி ஒரு சாறு வச்சு சாப்பிடலாம் அப்படின்னு நினைக்கிற. அந்த மாதிரி நினைக்கிறவனுக்கு கோழி குஞ்சை நசுக்கும் போது கோழி குஞ்சு சந்திக்கிற அந்த தாக்குதல் பயங்கரவாதத்தை உணர முடியாது. பார்க்கும்போதே அதை நீ உணவாக பார்க்குற, அதில் நடக்கிற பயங்கரவாதம் உனக்கு புரியாது. ஒரு விலங்கை தாக்குகிற போது, அந்த விலங்கின் உயிரை நீ பறிக்கிற போது அந்த விலங்கு படுகிற வதை இருக்கிறதே, அந்த விலங்கு சந்திக்கிற துன்பம் இருக்கிறதே, அதை உணர முடியாது. இதே போன்ற உணர்வு தான் ஆதிக்க சாதியினருக்கு இருக்கிறது. குடிசையை கொளுத்தும் போது அவனுக்கு ஐயோ அந்த குடிசையை சார்ந்த மக்கள் என்ன வேதனைக்குள்ளாவார்கள் என்று அவனால் உணர முடியாது. அதை உணர்ந்து உணர்ந்து கண்ணீர் சிந்தியவர்கள் தான் சிறுத்தைகள், விடுதலை சிறுத்தைகள். வெட்டுப்படுகிற போது, படுகொலை செய்யப்படுகிற போது அந்த நேரத்தில் அந்த குடும்பத்தினர் படுகிற பாடு, இந்த வேதனை, அந்த துயரம், அந்த துக்கம், அதனால் ஏற்படுகிற பின் விளைவுகள், அந்த குடும்பம் சிதறி போகிற நிலை, அதை அந்த கொடுமையை செய்கிற, கொலையை செய்கிற சாதி வெறியர்களால் ஒருபோதும் உணர்ந்து கொள்ள முடியாது. அப்படிப்பட்டவன் தான் கேட்கிறான், சனாதனம் எங்கே இருக்கிறது என்று. அக்ரஹாரத்தில் இருந்து கொண்டு சேரியை உன்னால் புரிந்து கொள்ள முடியாது. ஊர் தெருவிலே சாதிக்கு துணை போகிற உன்னால் சனாதனத்தின் கொடுமையை புரிந்து கொள்ள முடியாது.